வணக்கம். மாவட்ட அளவிலான சைக்கிள் போட்டியில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட கல்வித்துறை சார்பில் மாணவர்களின் உடல் திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் போட்டிகள் நடத்தப்படுகிறது. கல்வி மாவட்ட அளவில் நடைபெற்ற சைக்கிள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட அளவிலான சைக்கிள் போட்டி இன்று நடைபெற்றது. வயதின் அடிப்படையில் 14, 17, 19 என மூன்று பிரிவாக இப்போட்டி நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய சைக்கிள் போட்டி மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் ஜெகதீசன் தொடங்கி வைத்தார். விளையாட்டு மைதானத்தில் இருந்து செந்துறை ரவுண்டான வழியாக ராம்கோ சிமெண்ட் ஆலை அலுவலர்கள் குடியிருப்பு வரை என 2 கிலோமீட்டர் தூரம் நிர்ணயிக்கப்பட்டு மீண்டும் விளையாட்டு மைதானத்திற்கு வந்தடையும் வகையில் இப்போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. மேலும் இப்போட்டியில் முதல் மூன்று இடங்களை பெறும் மாணவ மாணவிகள் மாநில அளவிலான சைக்கிள் போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.